பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப ருட்சாய நமதாம் காமதேனவே யோகி ராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராஜா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதி ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே இருபதாம் தேதி முதல் மே இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் இந்த இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் சொல்லலாம் ராசி கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி கித்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக சீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ரிஷப ராசிக்கு ஒரு யோகமான காலம் வந்தாச்சு இந்த வார கிரகங்கள் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது நம்பர் ஒன் என்ன ராசியில் குரு இருக்கார் ராசியில் ராசிநாதன் இருக்கார் நாலாம் இடத்த அதிபதி சூரியன் வேற இருக்கார் ஸோ அமக்கலமான ஒரு சூழல் எதையும் சாதிக்கக்கூடிய ராசிநாதன் ராசியில் இருந்தால் அது குருவோடு சேர்ந்து இருந்தா அதை விட ஒரு சிறப்பு வேற என்னங்க இருக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை பெறக்கூடிய காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளாதாரத்தில் பல சுபீட்சங்களை பார்க்க போகிறேன் இப்போ ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய புத பகவான் பன்னெண்டில் இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த தனம்னு சொல்லக்கூடிய நிலை இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ராசின் ஆதர சுக்கரன் ராசியில் இருந்தாலே லட்சுமி கணாட்சங்க குரு வேறு இருக்கார் ஸோ அமக்கலமான ஒரு சூழல் தாயார் ஸ்தானாதிபதியான சூரியன் வேறு ராசியில் இருக்கார் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானத்தை தரும் இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் அந்த அந்த நாலாம் இடத்தை சு சனி பார்க்கிறார் இப்போ நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம் சுகஸ்தானத்தை சனி பார்க்குது உங்களுக்கு சுகவீனம் ஏற்படும் அதாவது தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும் நாலாம் இடத்துல சனி பார்க்கற தாயாருக்கும் பிரச்சனை ஏற்படும் நாலுக்குடையவன் நல்ல நிலையில் இருக்கான் ஆனால் நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார் அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அது சாரி சனி பார்க்கிறார் சனி பார்க்க கோடி பிரச்சனைகள் தானே குரு பார்க்க கோடி நண்பினை சனி பார்க்க பிரச்சனை அப்போ நாலாம் இடம் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் பாதையில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் தாய் மூலம் செலவினங்கள் ஏற்படும் உங்கள் தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்படும் மருத்துவ செலவு வைக்கும் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு பிபி சுகர் எகுறோம் வீட்டுக்கு மெயின்டென் செலவுன்னு ஒன்று இருக்கும் அது வந்து ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு வச்சுருப்பீங்க ஆனால் பார்த்தா அந்த ஒரு வாரமே காலி ஆகிடும் வீட்டில் குழா உடஞ்சி போச்சு குழாவை மாற்றணும் க கரண்ட்டு ஒயரு எரிஞ்சு போச்சு கரண்ட்டு ஒயர் மாற்றணும் அதுக்கப்புறம் டோர் தாப்பால் போச்சு டோ டோர் மாற்றணும் இப்போ அப்படி பல பல பிரச்சனைகள் வரும் ஆனால் எதை செய்கிறது எதை செய்யக்கூடாதுன்னு எது ரொம்ப ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க எல்லாத்தையும் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ரட்டிப்பூ செலவாகும் உங்களை பொறுத்த வரலையும் பாருங்கள் இந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு அடா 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 சூப்பருங்க அஞ்சில் கேது இருந்தார் இதனால் வரைக்கும் இப்பவும் கேது இருக்கார் இதனால் வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்கு தடை ஏற்பட்டது பூர்வீகத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டது குழந்த பாக்கிய தடை பூர்வீகத்தில் பிரச்சனை இப்படி பலவாறு நீங்கள் எது சந்திச்சிங்க சந்தோஷமே இல்லை உங்களுக்கு சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லணும் பிள்ளைகளால் பிரச்சனை பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் இருந்தது அப்படின்னு சொல்லணும் ஆனால் இப்போவும் கேது அங்கே தான் இருக்கிறார் ஆனால் குரு பார்க்குறாரு குறுபார்க்க கோடி நன்மை அப்போது நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மருத்துவத்தின் உதவியோடு குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு காலகட்டம் வந்தாச்சு உங்கள் பூர்வீக சொத்து பிரச்சிக்காதவங்க இப்போ பிரிச்சிக்கலாம் பூர்வீக சொத்தில் வம்பு வழக்கு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு எதா போயிருக்கோம் இப்போ அதெல்லாம் சால்வ் ஆகிடும் சால்வ் ஆகி நீங்கள் ஈஸியாக பிரிச்சிக்கலாம் மற்றபடி பிள்ளைகளுடைய கல்வி உயர்கல்வி வெளிநாட்டு கல்வி மிக சிறப்பாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம் அடுத்தது பாருங்கள் ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு இது நாள் வரைக்கும் சனி பார்த்துருந்தார் இப்போவும் சனி பார்த்துக்கிட்டு இருக்கார் திருமணத்தில் தலை இருந்தது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு திருமணமே கைகூடி வரலை நண்பர்களால் பிரச்சனை கூட்டு தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சிங்க இப்போது சனி அங்கே இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால திருமணம் கைகூடி வரும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் ஓடி ஒளிந்த நண்பர்கள் பிரச்சனைகள் நண்பர்களால் பிரச்சனைகள் இருந்தது இப்போ நண்பர்கள் தேடி வந்து அவங்க கிட்ட சந்தோஷமாக அவங்க ஆதரவாக இருப்பாங்க ஆதரவு கொடுப்பாங்க அது மட்டும் இல்லைங்க உங்களுக்கு கூட்டு தொழில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு கூட்டாளிகள் நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை எதிரோடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிர்ப்புகள் என்பது இருந்து கொண்டே வந்தது ஏன்னா சனி பார்த்தது இப்போது சனி பார்க்குது ஆனால் குரு பார்த்தது குரு பார்க்குறதால என்ன ஆகும் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவுக்கரம் நீட்டக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு உங்களுக்கே அதிசயமாக இருக்கும் அடுத்தது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் ஒன்பதாம் இடம் என்பது தந்தை சூரியனும் குருவோடு இணைஞ்சிருக்கார் ராசியில் அப்போ தந்தையா தந்தைக்கு செல்வாக்கு பெ பெருகக்கூடிய காலகட்டம் அவர் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவார் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் தந்தையால் யோக பாக்கியங்கள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கிய தடைகள் இருந்தது இதனால் வரைக்கும் இப்போ பாக்கியம் ஈஸ்லி டு கெட் எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்ல அது தானால் நடக்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு பத்தாம் இடத்துல சனி பகவான் மூலத்திரிகோலம் ஆட்சி வீட்டில் இருக்கார் அப்போ ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் படித்து முடித்த இளைஞர்கள் எனக்கு வேலை போகணும் தொழில் போகணும் எது உங்களுக்கு ஜாதக அமைப்புப்படி சரியோ அதைப்படி நீங்கள் போங்க தொழில் பண்ணுன்னா தொழில் பண்ணுங்கள் இல்லை வேலைக்கு போகணுன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் சரணமோ அங்கேயே போய் சேர்ந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் பிஸி ஆகிடுவீங்க யாருமே இந்த ரிஷபராசியில் இருக்கிறவங்க நான் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கிறேன்னு சொல்லவே முடியாது பிஸி ஷெட்யூல் ஏற்கனவே வேலையில் அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்க நல்ல சம்பாத்தியம் இருக்கும் அதுலேயும் வேலையில் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் எதிர்பார்த்து சந்தோஷமாக இருப்பீங்க உங்களுக்கு பதினோராம் இடத்துல ராகு வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம் நல்லதே நடக்கும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும் உயர்கல்விக்காக போனாலும் உத்தியோகத்துக்கு போனாலும் சரி சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த வாரம் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் செலவினங்கள் ஏற்படும் சுப செலவாக இருக்கும் மற்றபடி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு சந்திராசம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையும் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது இந்த வாரம் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பரான ஒரு வாரம் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்